பொதுவாக வீட்டில் அதிகம் அழுக்குகளை சுமக்கும் ஒரு பொருள் என்றால் அது கால் மிதிதான். அந்த கால் மிதிகள் உள்ளே அழுக்குகளை எடுப்பது என்பது பெண்களுக்கு மிகவும் சவாலாக இருக்கும். எவ்வளவுதான் ஊற வைத்து துவைத்தாலும் முன்பு இருந்த பளபளப்பு கால் மிதிகளில் இருக்காது. அதே போல்தான் வீட்டில் அழுக்குகளை எல்லாம் சுத்தம் செய்யும் மாப் எப்பொழுதும் அழுக்காக இருக்கும். அதில் உள்ள அழுக்குகளை எடுப்பது என்பது சர்வ சாதாரணம் அல்ல. இதற்கு நீங்கள் மெனக்கெட்டு கை வலிக்க எல்லாம் தேய்க்க தேவையில்லை. இதோ வந்துவிட்டது பளிச் பளிச் என்று மின்னும். அதற்கு முதலில் ஒரு அகலமான வாளியில் சூடான தண்ணீரை அதில் ஊற்றிக்கொள்ளுங்கள். பிறகு அதில் உங்கள் வீட்டில் இருக்கும் அனைத்து மிதியையும் போட்டு தண்ணீருக்குள் மூழ்குமாறு வைக்கவும். சுமார் அரை மணி நேரம் மிதியடியை சூடான தண்ணீரில் அப்படியே ஊற வைக்கவும். பிறகு அதிலிருந்து எடுத்து சாதாரண தண்ணீரில் நன்கு அலசுங்கள். இப்படி செய்வதன் மூலம் மிதியடியில் இருக்கும் பாதியளவு அழுக்குகள் நீங்கிவிடும். இதனை அடுத்ததாக அதே வாளியில் மீண்டும் வெதுவெதுப்பான நீரை ஊற்றிக்கொள்ளுங்கள். பிறகு அதில் இரண்டு ஸ்பூன் டிட்டர்ஜென்ட் பவுடர், வினிகர் அல்லது பேக்கிங் சோடா ஆகியவற்றை சேர்த்து நன்றாக கலந்து கொள்ளுங்கள். தண்ணீர் சூடானது என்பதால் கைகளை பயன்படுத்த வேண்டாம். ஒரு பெரிய கட்டையை பயன்படுத்தவும். பின் அதில் மூன்று முடி டெட்டால் ஊற்றவும். டெட்டால் கிருமி நாசினி என்பதால் மிதியடியில் இருக்கும் கிருமிகளை மிகவும் எளிதாக அது நீக்கிவிடும். அதன் பிறகு மிதியடியை அதில் சுமார் ஒரு மணி நேரம் அப்படியே ஊற வைக்கவும். ஒரு மணி நேரம் கழித்து ஒவ்வொரு மிதியடியையும் சாதாரண தண்ணீரில் நன்கு அலசி வெயிலில் காய வைத்து பயன்படுத்தவும். மாப்பில் இருக்கும் விடாப்பிடியான கறை அல்லது அழுக்கை போக்க ஒரு வாளியில் சூடான நீரை நிரப்பி அதில் ஒன்று அல்லது இரண்டு எலுமிச்சை பழத்தின் சாற்றை சேர்த்து நன்றாக கலக்கவும். பிறகு மாப்பை அதில் சுமார் பதினைந்து நிமிடம் ஊற வைக்கவும். எலுமிச்சையின் அமிலத்தன்மை மாப்பில் இருக்கும் அழுக்கை சுலபமாக நீக்கும். அதே சமயம் அதன் சிட்ரஸ் வாசனை மாப்பிற்கு புத்துணர்ச்சியூட்டும் வாசனையை கொடுக்கும். வேண்டுமானால் நீங்கள் உங்கள் கைகளால் மாப்பை நன்றாக ஸ்கிரப் செய்யவும். பிறகு ஓடும் நீரில் மாப்பை நன்றாக கழுவி வெயிலில் காய வைக்கவும். இப்போது பார்த்தால் உங்களது மாப்பில் இருக்கும் கறைகள் நீங்கி வாசனையாகவும் சுத்தமாகவும் இருக்கும். இதற்கு ஒரு வாளியில் சூடான தண்ணீரை நிரப்பி அதில் திரவ சோப்பு அல்லது சலவை சோப்பு சேர்த்து நன்றாக கலக்கவும். இப்போது அதில் மாப்பை சுமார் பத்து நிமிடம் அப்படியே ஊற வைக்கவும். பிறகு அதை வெளியே எடுத்து தண்ணீரில் நன்கு அலசி காய வைத்த பின் எப்போதும் போல பயன்படுத்தலாம். இதை உங்கள் வீட்டில் முயற்சி செய்து பாருங்கள். வாரம் ஒரு முறை அல்லது பத்து நாட்களுக்கு ஒரு முறை இதை நீங்கள் முயற்சி செய்யலாம். கால்மிதி மற்றும் துடைக்கும் கம்பிற்கு தேவையான அளவு பொருட்களை உபயோகித்து வெண்மையாக்குங்கள்.